என் அன்பு பிள்ளையே, உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாக்கிக் கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகின்றேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ண ஓட்டங்களையும் நான் அறிவேன் குழந்தையே. உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை நான் பார்க்கின்றேன். ஆனால் அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே மாறிவிட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது தங்கமே. இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் இப்போது காட்டு தீயாய் உருவாகும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. என் குழந்தையின் கையை நான் பிடித்திருக்கின்றேன். உன்னை கைவிட மாட்டேன். கலங்காதே. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது. நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். அனுபவம் என்பது ஒரு கடுமையான ஆசிரியர். அது வலிகளை தந்த பிறகுதான் பாடத்தை கற்பிக்கின்றது. யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டுமே இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது. நாம் வாழ்வதற்காக கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதே இல்லை. கலங்காதே தங்கமே. எது உன்னை விட்டு விலகி செல்கிறதோ அதற்கு மனம் உணர்ந்து வழிவிடு. உன்னை விட்டு விலகி செல்லும் எதுவும் உன்னை நேசிக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொள். சில நேரங்களில் நாம் சுயத்தை காக்க அந்த இடத்தை விட்டு நாம் நகர வேண்டும். வாழ்க்கை விளையாடுகிறது அனைவரிடமும். அனைவரின் வலியும் ஒன்றுதான். ஆனால் அனைவரின் தைரியமும் வேறுபட்டது. சிலர் விரக்தியடைந்து சிதறிவிடுகின்றார்கள். சிலர் போராடி பிரகாசிக்கின்றார்கள். வாழ்க்கையில் உயர சில வழிமுறைகளை சொல்கின்றேன் கேள். எதிலும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்காதீர்கள். பிறர் எதிரில் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பிறர் நிறைய பேச அமைதியாக கேளுங்கள். மற்றவர்களின் செய்கைகளை பாராட்டுங்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதில் உள்ள மொத்தத்தையும் கொட்டிவிடாதீர்கள்.
உங்கள் வெற்றியின் ரகசியங்களை மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவீர்கள். முற்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன். வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றவன் உன் தந்தையாகிய நான் அல்லவா? மனதைரியத்தை மட்டும் இழக்காதே. பரம்பொருளாகிய இந்த Sai உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். கிடைக்கும் போது பயன்படுத்தி விடு, இருக்கும் போது அனுபவித்து விடு, நினைத்தவுடன் செய்து முடித்து விடு. வாழ்க்கை ஒருமுறைத்தான் குழந்தையே. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கடமையை செய். உனக்கு வேண்டியதை தவறாது கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியம் நன்மையில் முடியப் போகின்றது. ஆறுதல் தேடி வந்த உனக்கு ஆனந்தம் கிடைக்கும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உன்னை நெருங்காது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கலங்காதே. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் விதிக்குட்பட்டு உன்னை தொட்டு மட்டுமே பார்க்கும் துன்பம் பின் என் கண்பட்டு அனைத்தும் காணாமல் போகும். ஆலயம் வர முடியவில்லை என்றாலும் ஒரு நிமிடம் நீ நினைத்தாலும் உன் அருகில் நான் வருவேன் தங்கமே. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும். இன்றைய நாள் உன் முயற்சி வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்பாய். குப்பையை கோபுர உச்சியில் உட்கார வைப்பதும் தலை குப்புற தள்ளிவிடுவதும் காற்றின் ஜாலம். நீ கோபுர கலசம், பிறர் வணங்க வாழ்வா. இது காலத்தின் கட்டாயம். உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்புனக்கில்லை தங்கமே. நிராகரித்தவருக்கே என்பதை புரிந்து கொள். மன்றாடி இன்று தோற்பதை விட மௌனத்தால் நாளை ஜெயிக்கலாம். அமைதியாக இரு. அடுத்த நிமிடம் கூட நிச்சயமில்லாத வாழ்க்கை. முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை குழந்தையே. கடவுளின் அருள் உனக்கென்றும் இருக்கும். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு.
மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. வாழ்க்கை வளம் பெறும். தைரியத்தோடு இரு. என்னையே புகலிடமாக கொண்ட பக்தனின் அடிமையாக நான் இருப்பேன். நீங்கள் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாவீர்கள், தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து தைரியத்தோடு இருங்கள். காரியம் சித்திக்கும். என் தங்கமே, உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவற்றை நீ மலர்களைப் போல தூவினால் அது உனக்கு மாலையாய் கிடைக்கும். அதையே கற்களைப் போல் எறிந்தால் காயங்கள் உனக்கே ஏற்படும். இதில் என்னை திட்டும் அளவிற்கு எனது தவறு ஏதும் இல்லை தங்கமே. ஆகவே உனது எண்ணங்களை மாற்று. மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய். நீ எந்த அளவிற்கு விவேகம் நிரம்பியவனாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு மற்றவருடைய தவறுகளை பெருந்தன்மையுடன் பொறுத்துக் கொள்வாய். அவன்தான் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் தாங்குவான் என்று அவர்கள் நினைத்தால் நீ என்ன? நானே அமைதியாக இருக்க மாட்டேன் குழந்தையே. எல்லாமே என்னால் தான் ஆயிற்று. நான் தான் உன்னை தவறெடுக்க வைத்தேன் என நீ கூறுவதெல்லாம் சரி. இப்போது அதே நான் தான் தண்டனையும் வழங்குகின்றேன். அதை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றா? என்னை குறை கூறி பழித்து ஒரு பலனும் இல்லை. மனம் திறந்து தவறை உணர்ந்து கொள். நல் வழித்தானே பிறக்கும். ஒருவனுக்கு உன்னை எளிதாக வீழ்த்துவிடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். உன் வாழ்வில் அற்புதம் ஒன்று நிகழ்ந்து உன் வேலை முடியும். என் அருளுடன் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழம் புரியாது தங்கமே. அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண், பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீண். நான் யாசித்தாலும் நான் நேசிக்கும் உன்னை எவரிடமும் யாசிக்க விடமாட்டேன். உடலும் மனமும் சோர்ந்திருக்கின்றது. என்னை காண துவாரகாமாயிக்கு வா. நான் உனக்கு நல்ல தீர்வை தருகின்றேன். அழுது என்ன சாதிக்கப் போகின்றா? எதுவுமே இன்னும் முடியவில்லை தங்கமே. துணிச்சலோடு போராடு. தன்னம்பிக்கையோடு உன் வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயித்துக் காட்டு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் முன்னே தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உன் கை ஓங்கி நிற்கும். உன் வாழ்க்கை விரைவில் அற்புதமாக மாறும். உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்தது. குபேரன் போன்ற செல்வமும் அளவற்ற ஆயுளும் தந்து ஆனந்தமாக உன்னை வாழ வைப்பேன். உன் எதிர்காலம் நன்றாக இருக்கின்றது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன் தங்கமே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன் saiappa நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றா? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கான ஒரு தீர்வை தருவேன். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக அற்புதங்கள் நிகழப்போகின்றது. உன் பொறுமைக்கு நான் தரும் பரிசு தங்கமே. உன் வாழ்வில் ஒரு மோசமான நிகழ்வை கொண்டு உன் வாழ்க்கையை நிர்ணயம் செய்து விடாதே. நிகழ்ந்ததை மறந்துவிடு. உன் எதிர்காலத்தை உருவாக்குபவன் நானே. நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்வை நான் உனக்கு உருவாக்கித் தருவேன். என் தங்கமே, தயவு செய்து விலங்குகளை பறவைகளை காயப்படுத்தாதே. நீ வீட்டிற்கு திரும்பி வருகின்றாய் என உன் பிள்ளைகள் காத்திருப்பதைப் போலவே அவைகளுக்கும் குடும்பம் இருக்கின்றது என்பதை எப்போதும் நினைவில் கொள். உனக்கு நீயே நேர்மையாய் இருக்கும்போது பயமும் இல்லை, யாருக்கும் பதில் சொல்லவும் தேவையில்லை தங்கமே. என் தங்கமே, வாழ்க்கை என்பது ஏற்கனவே தயாரிக்கப்பட்டது அல்ல. நீ உருவாக்குகின்ற வாழ்க்கையைத்தான் நீ பெறுகின்றா. நீ வாழ்க்கையில் எதை போடுகின்றாயோ அதைத்தான் எடுக்கின்றா. அது அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. மனநிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நாம் தேடிக்கொள்ளும் வறுமை. உரிமை இல்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் என்றும் நிரந்தரமில்லை குழந்தையே. ஒருவருக்கு கோபம் வந்தால் மூளையின் அதிர்வுகள் அடங்குவதற்கு சராசரியாக இருபது நிமிடம் தேவைப்படுகின்றது. உங்களுக்கு கோபம் வந்தால் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். இருபது நிமிடம் தனிமையில் இருங்கள். சமாதானமாகி விடுவீர்கள். மற்றவர் உங்கள் மீது கோபப்பட்டால் இருபது நிமிடம் அவரிடம் ஒன்றும் கூறாதீர்கள். நீங்கள் என்ன கூறினாலும் அவர்களுடைய மூளையில் இருக்கும் அதிக அதிர்வினால் அது அவர்களிடம் போய் சேராது. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம், திமிர் எப்போதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழக்காதே. உடைந்த பொருளை ஒட்ட வைத்து என்னத்தான் அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை திரும்ப பெற இயலாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. இனியும் இதிலென்ன இருக்கப் போகின்றது என தூக்கி எறியப்பட்ட மாங்கொட்டை இன்னும் சிலருக்கான பழங்களை தன்னுள்ளே பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றது. அதுபோலத்தான் ஒரு சிலரால் நிராகரிக்கப்பட்ட நாமும். தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக உன் சாயப்பா நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கிப்போ. ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் நீ துளியேனும் இறங்கி போகாதே குழந்தையே. பாசம் வை, தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதே. ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான் தங்கமே. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள்.
ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. என் வைரமே, நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். உன் வாசலின் கதவுகள் திறக்கும் போதெல்லாம் நானும் உள்நுழைகின்றேன். தினமும் ஒருமுறை சொல், saiappa என்று ஒருமுறை கூப்பிடு. உன்னையின்றி வாழ்வில் துணையேதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா என்று என்னை வேண்டி நிற்கின்றா. என் செல்ல குழந்தையை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? கலங்காதே. சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் நான் வாசம் செய்யப் போகின்றேன். என்னை பார்த்துக்கொள். நீ எதிர்கொள்ளும் சவால்களில் தான் திறக்கின்றன உன் எதிர்காலத்தின் வாசல். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும், சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன. கர்ம வினை தீர்ப்பது காலத்தின் கட்டாயம். ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது குழந்தையே. ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்ம வினை. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். கலங்காதே. கலை இல்லாத தோட்டம் இல்லை. அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை தங்கமே. பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்குமே மறக்காதே. உனக்காக உன்னால் நியாயம் கேட்க முடியாமல் போகலாம். ஆனால் உனக்காக கடவுள் கேட்பார் என்ற நம்பிக்கையை மட்டும் எப்போதும் கைவிடாதே. வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு சிலவற்றை சகித்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். உன் மனம் உருகிய வேண்டுதலா என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் நான் குடிக்கொண்டு விட்டேன். இனி கலங்காதே. உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்து தருவேன். எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நானும் நீயும் வேறல்ல குழந்தையே. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வாய். உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உனக்கு துணையிருப்பேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது.
யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன். நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கவலைப்படாதே. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு. உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.